ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். புதினா சாதம் ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஏதாவது லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கணும்னா இந்த புதினா சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். டேஸ்டியான இந்த புதினா ரைஸை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. புதினா ரைஸ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் அரிசி ஊற வச்சுக்கலாங்க. பாத்திரத்துல ஒரு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது பாஸ்மதி ரைஸ் தான். அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அரிசி ஊறி வரட்டுங்க. மிக்சி ஜார்ல 2 கை அளவு புதினாவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கட்டு புதினாவை முழுசா அப்படியே ஆட் பண்ணியிருக்கேங்க. கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ புதினாவை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இது இருக்கட்டும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இதோடவே 4-5 பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் வந்து 2ஆ கீறி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இதுலயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புதினா பேஸ்ட்டை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே 2 நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, புதினா பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா சுருளை வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் இதுலேயே ஒரு டீஸ்பூன் கல் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா காரமே சரியா இருக்கும். சப்போஸ் பத்தலைன்னா நீங்க மிளகா பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணியை வடிச்சு சேர்த்துக்கலாம். அரிசியையும் சேர்த்து ஒரு 2 செகண்ட் அப்படியே கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சே கலந்து விடுங்க. இப்போ அரிசியையும் சேர்த்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம ரைஸோட மசாலாலாம் நல்லா பிடிச்சி சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். 1.5 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் கல்லுப்பு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
பாருங்க, நம்ம புதினா ரைஸ் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்ல மூடி போட்டு வச்சிடலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். நமக்கு சாதம் நல்லா வெந்து வரட்டும். நீங்க வேணும்னா அடியில தோசைக்கல் வச்சு தம் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். நான் ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லயே விட்டுருந்தேங்க. 2 வாட்டி இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டேன். நம்மளோட புதினா ரைஸ் பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியா பார்க்கவே எம்மியா இருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஈஸி அண்ட் ஹெல்த்தியான புதினா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா மேலே நெய் விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த புதினா ரைஸை கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.